அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த ஆண் பெண் எந்த ராசியில் பிறந்தவங்கள திருமணம் பண்ணால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், எந்த ராசியில் பிறந்தவங்கள திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனத்துக்கு நிறைய ராசிகளை நம்ம பொருத்தத்துக்கு எடுக்க முடியாது, ஏன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. இப்போ இந்த பதிவு பார்க்கும் பொழுது உங்களுக்கே புரியும். மீன ராசி மீனம் மேஷம். மீன ராசிக்கு மேஷ ராசி பொருத்தமாக இருக்குமா? மீனத்துக்கு அடுத்த ராசியே வந்து மேஷம், அது ஜல ராசி, இது வந்து அக்னி. ஸோ அக்னியும் நீரும் ஒத்து போகுமா? நெருப்பும் நீரும் ஒத்து போகுமா? ஒரு அந்யோன்யமான உறவை ஏற்படுத்துமா? வித்தியாசமான எனர்ஜி அப்படின்னு இருக்கு. அதனால் பெருசாக வந்து ஒரு நல்ல ஒரு புரிஞ்சுக்கிற தன்மையை கொடுக்காது. ஸோ மீனத்துக்கு மேஷம் அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படின்னே நம்ம சொல்லலாம். அடுத்த ராசி சுக்கிரனுடைய ராசி, குருவினுடைய ராசி. ராசிநாதன்களுக்கே வேற வேற எனர்ஜி, அதாவது மீனத்துக்கும் ரிஷபத்துக்கும். இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேரை பார்த்த வரைக்கும் மீன ராசிக்காரங்க இந்த சுக்கிரனுடைய ரிஷபத்தையோ இல்லை துலாமையோ திருமணம் பண்ணால் என்ன ஆகும்னா, டோட்டலாக ஆப்போசிட்டோட கிரகங்களின் எனர்ஜி இருக்கிறதால இவங்களுடைய எக்ஸப்டேஷன், இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ இவங்களுக்கு அது புரியவே புரியாது. அதனால் பிரச்சனை வரும், பிரிவு வரும். அதனால் வந்து கணவன் மனைவின்னு வந்துட்டால் ஒரு உறவு, திருமணம், அதுலேயும் முக்கியமாக வாழ்க்கை துணைன்னு வரும் பொழுது அது ஒரு நீண்ட கால ஒரு வாழ்க்கை, ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் ஒன்றா இருக்க வேண்டிய ஒரு வாழ்க்கை. ஸோ இந்த வாழ்க்கையில் பொருந்தாத ராசியை இணைக்கும் பொழுது என்னாகும்னா, தினம் தினம் வெறுத்து வருத்தமாக இருக்கும். ஒரு காலம் வரைக்கும் சகிச்சிக்க முடியும், அதுக்கப்புறம் ஒரு வெறுப்புகளின் உச்சத்துக்கு போகும்போது தான் பிளவுகள் ஏற்படுது. ஸோ மீன ராசி இந்த பக்கம் ரிஷபம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். மீனம் வித்து மிது மிதுனம் கல்யாணம் பண்ணமா, மீனம் மிதுனம் ப பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மீனத்துக்கு வந்து நழுவக்கூடியவர்கள்னு சொல்லலாம். ஏன்னா மீன் சிம்பிளாக இருக்கிறதால அப்படி தான் இருப்பாங்கன்னா எல்லா விஷயத்துலையும் அப்படி இருக்கிறது இல்லை. பொதுவாக மீனம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய இயல்பை மாற்றிக்கிறதுக்கான தன்மை இருக்குது. மிதுனத்துக்குமே அந்த தன்மை இருக்குது. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கும் இந்த ரெட்டை புத்தி இருக்கும். ஒரு விஷயத்தை செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா மீனமும் இதே போல தான், எப்போ வந்து இதில் இறங்கலாமா இதுலேருந்து வெளியே வந்துடலாமா அப்படிங்கிற கொள்கையிலே இருக்கிறதால, இரட்டைப்படை ராசியிலே ரெண்டு ராசியும் இருக்கிறதால இதை ரொம்ப பெரிய நல்ல ஒரு பொருத்தம் அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது. சில சமயத்தில் சரிசமமாக எடுத்துன்னு வந்துடலாம். குருவும் புதனும் வந்து பொதுவாக நண்பர்கள் கிடையாது. எல்லா வகையிலையுமே இது திருமண பொருத்தம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. வயதை பொறுத்து இல்லை நாங்கள் லவ் பண்ணிட்டோம் கல்யாணம் பண்ணியே தீருவோம் அது மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? அப்படி சொல்லும் பொழுது ஒரு ஒரு டைம் ஜாதகத்தை நம்ம பார்க்கலாம். முழு ஜாதகத்தையும் பார்த்துட்டு வேணும்னா திருமணம் பண்ணிக்கலாம். மீனத்துக்கு கடகம், மீனத்துக்கு மொ முதல் ராசி நல்ல பொருத்தம், செலக்ட் பண்ணலாமா வேணாமானா கடகராசி. கடகராசிக்கும் மீன ராசிக்கும் பொருத்தம் நல்லாவே இருக்குது. இதில் சில பேருக்கு நெகட்டிவ் நடந்திருக்கும், அது அவங்களுடைய நட நட்சத்திர பொருத்தம், தசாபுக்தி, ஜாதகத்தை பொறுத்து. பொதுவாக ராசிகளினுடைய பொருத்தத்தில் மீனம் கடகம் சேரும், பொருத்தம் நல்லாயிருக்கும். மீனம் சிம்மம் தொடர்ந்து இது வரைக்கும் அஞ்சாவது ராசி இப்போ சிம்மத்தை பார்க்குறோம், மேட்ச் ஆகாது. சஷ்டாங்க ராசி இது வரைக்கும் பார்த்த மேஷம்லேருந்து சிம்மம் வரைக்கும் கடகம் மட்டும்தான் ஒரு நல்ல பொருத்தம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ராசிகளில் மிதுனமும் ரேர் கேஸ் தான், சிம்மம் பொருந்தவே பொருந்தாது. மீனம் கன்னி இது வந்து ஒரு நல்ல ஈர்ப்பை கொடுக்குமானா ஈர்க்கக்கூடிய ராசியில இது கிடையாது. ஒருத்தரை பார்த்தா பிடிக்குது, ஒருத்தர்கிட்ட பேசினா பிடிக்குது, பழகுனா பிடிக்குது அப்படிங்கிற அட்ராக்ஷன் மீனமும் கன்னியும் கொடுக்கறது கிடையாது. ஒரு சமசப்தமம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். என் வழியில் நான் கரெக்டாக இருப்பேன், உன் வழியில் நீ கரெக்டாக இரு, நீ என்ன செய்றியோ நீ செய், என் கடமையை நான் செய்கிறேன், அந்த மாதிரி ஒரு கோட்பாடுகளோட வாழ்க்கையை நடத்தக்கூடிய ராசியாக நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து சில கேஸில் மட்டும்தான் அது மேட்ச் ப பொருத்தலாமா வேணாமான்னு யோசிக்க முடியும். நல்ல பொருத்தமாக மீனத்துக்கு கன்னியை உடனே செலக்ட் பண்ணிட முடியாது. ஏற்கனவே மீனமும் துலாமும் ஒத்து போகாது. ஏழு ராசிகளில் மேஷம்லேருந்து துலாம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஏழு ராசிகளில் உங்களுக்கு ராசியின் பொருத்தத்தில் கடகம் மட்டும்தாங்க நல்லா இருக்குது. இந்த கன்னியும் மிதுனமும் மத்தியமமாக இருக்குது. மீதி ராசிகளுக்கெல்லாம் பொருந்தவே பொருந்தலை. மீனத்துக்கு விருச்சகம் ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். மீன ராசிக்காரங்க விருச்சக ராசிக்காரங்களை திருமணம் பண்ணிக்கலாம், ஓகே செலக்டடு. ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் குரு ஒத்து போகும். ஜலராசி அங்கேயுமே ஜலம், இங்கேயும் நீர் அங்கேயும் நீர், ஸோ ஒத்து போகும். அதே மாதிரி ராசியின் எண்ணிக்கையில் ஒன்பது ஒன் ஒன்பது ஐந்து, அப்போது தனுசு ராசி மேட்ச் ஆகும். மீனத்துக்கும் தனுசுக்கும் மேட்ச் ஆகுமா? மீனத்துக்கும் தனுசுக்கும் ஒரே ராசிநாதன், அதனால் பொருந்திடுது. ஒன்று நாலு அங்கே ஒன்று பத்து, அதனால் வந்து மேட்ச் ஆகுது. ஆனால் நெருப்பு ராசி நீர் ராசி அங்கே மேட்ச் ஆகலை. இது எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு பாதி விஷயம் ஒத்து போகுது எங்களுக்குள்ளே, ஆனால் இந்த விஷயத்தில் அவர் ஒத்துக்க மாட்றாரு, இந்த விஷயத்தில் இவங்க ஒத்து வர மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். நூறு சதவீதம் ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்லலை, நட்சத்திர பொருத்தம் தசாபுத்தி பொருத்தம்லாம் பார்த்துட்டு திருமணம் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். மீனத்துக்கு மகரம் ஒத்து போகுமா? சில கேஸில் ஓகே, நூறு சதவீதம் சூப்பர் ஆஹோ ஓஹோலாம் சொல்ல முடியாது. வாழ்க்கையில் மொத்த எனர்ஜியுமே இந்த ராசியும் ஒரு எனர்ஜி தான். ஒரு திருமணம் பண்ணும்பொழுது அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய செயல், அவங்களுடைய சொல், அவங்களுடைய வினைகள் இதெல்லாம் அடிப்படையில் தான் இன்னொருத்தவங்கள அது பாதிக்கும். நல்ல பாதிப்பு, கெட்ட பாதிக்குன்னு. அப்படி வந்து மீனம் மகரம் ஒரு நல்ல காம்பினேஷன், நல்ல பொருத்தம்னு சொல்ல முடியாது. விருப்பங்களை வந்து வெளிப்படுத்துகிற விதம், செயல்படுத்துகிற விதம், செயலாக்குற விதம் இது எல்லாமே வந்து நல்ல ஒற்றுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் ஒரு லாஸ்ட் ஆப்ஷனாக நம்ம ம மகரத்தை வச்சுக்கலாம். மீனம் கும்பம் அதுவுமே அதே ஸ்டேட்டஸ் தான். மீனம் மகரம் கும்பம்லாம் ஒரு லாஸ்ட் ஆப்ஷன். பொருத்தம் நிறையா பார்த்துட்டோம், எங்களுக்கு வரனே கிடைக்கல, மகரம் தான் வந்திருக்கு, கும்பம் தான் வந்திருக்கு, திருமணம் பண்ணலாமா வேணாமான்ற பட்சத்தில் ஜாதகத்தை பார்க்கலாம். தோஷம் இருக்கா, தோஷம் இல்லாமல் இருக்கா, தசாபுக்தி நல்லா இருக்கா அப்படின்னு நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். எடுத்த உடனே வந்து மகர ராசியை மேட்சிங் பண்ணிடலாம், கும்பத்தை எடுத்து மேட்சிங் பண்ணிடலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ராசிநாதர்களின் ஈர்ப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுதே ஒரே ராசி இல்லை நட்பு ராசிலாம் க்ளோஸாக இருப்பாங்க. பகை ராசிக்காரங்கெல்லாம் வந்து வித்தியாசமான எண்ண உணர்வு இருக்கிறதால கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கியா அப்படி இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஓவராலாக பார்த்துட்டு ஒரு பொருத்தத்தை நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ மீனத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக ரேவதி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா இந்த பொருத்தத்தை நீங்கள் கூர்ந்து கவனிக்கிறது ரொம்பவே நல்லது. மீனமும் மீனமும் திருமணம் பண்ணுறது, இதை நட்சத்திர பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. இந்த திருமண பொருத்தம் வந்து வெறும் ராசி அடிப்படையில் தான் செலக்ட் பண்ணோம் அப்படின்னு கிடையாது. ராசியை தாண்டி சில விஷயங்கள் இருக்குது. நட்சத்திர பொருத்தம் இருக்குது, லக்ன பொருத்தம் இருக்குது. அடுத்தது மெயினாக தசாபுக்திகளின் பொருத்தம் இருக்கான்னு பார்க்கணும். தசா சந்தி இருக்கா, சனி தசையோடு சனி தசை சந்திக்கிற மாதிரி வாழ்க்கை துணை இருக்கா, சுக்கிரன் சுக்கிரனை சந்திக்கிற மாதிரி வருதா, ராகு ராகுவை சந்திக்கிற மாதிரி வருதா, இதை மாதிரியெல்லாம் வந்தால் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சில பேருக்கு என்ன ஆகும்னா இனிஷியலாக தெரியவே தெரியாது, இதுதான் அப்படின்னு தெரியாது. ஒரு திருமண வயசு ஒரு இருபத்தஞ்சு வயசு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தஞ்சு வயசில் தசா சந்தி இருக்காது. ஆனால் போக போக ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தி ரெண்டில் தசா சந்திக்கிற மாதிரி வந்துடும், முன்னும் பின்னும் போகும். அப்போ கூட அது பிரச்சனையை கொடுக்க தயாராக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் நல்லா ரீட் பண்ணி ரெண்டு ஜாதகத்தையும் ஒன்றா வச்சு பார்த்துட்டு திருமணம் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லலாம். இப்படி தான் வந்து நீங்கள் பொருத்தத்தை பார்க்கணும். தோஷம் இருக்க ஜாதகத்துக்கு தோஷம் இருக்கிற ஜாதகத்தை தான் நீங்கள் திருமணம் பண்ணணும். தோஷம் இல்லாத ஜாதகத்துக்கு தோஷம் இல்லாத ஜாதகத்தை தான் நீங்கள் மேட்ச் பண்ணி வைக்கணும். இதெல்லாம் நீங்கள் நல்லா கரெக்டாக பார்க்கணும். செவ்வாய் தோஷம் இருந்தால் செவ்வாய் தோஷம் இருக்க ஜாதகத்தை நீங்கள் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். சில தோஷங்கள் நிவர்த்தி ஆகிற மாதிரி இருக்கும். அந்த ஜாதகக்காரங்களுக்கு தோஷம் இல்லாத ஜாதகத்தையே திருமணம் பண்ணி வைக்கலாம்.
ராசி சக்கரம் மட்டுமே பார்க்காம, நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்க்காம முழுமையாக ரெண்டு பேருடைய ஜாதக கட்டத்தையும் நவாம்சத்தையும் வச்சு திருமணம் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணும் பொழுது வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் மீனராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.